Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆக்சுவலாக எல்லாருமே நம்ம சாம்பார் வைப்போம். வீட்டில் சாம்பார் வைக்காது இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இல்லைனா பேச்சுலர்ஸ் நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் வைக்கும்போது நிறைய பேருக்கு வந்து எப்படி பண்ணணும் என்னங்கிற ஒரு டவுட் இருக்கும்ல. இப்போ இந்த சாம்பார்லாம் வந்து ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு நம்ம சாம்பார் ரெசிபி தான் போட போகிறோம், இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் நான் வெண்டைக்காய் வச்சு சாம்பார் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இந்த வெண்டைக்காய் சாம்பார் நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் வந்து நியூவாக மேரேஜ் ஆன கப்பலாக இருக்கட்டும், இல்லைன்னா பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் நான் சொல்லித்தரேன். இன்றைக்கி எப்படின்னா, ஃபஸ்ட்டில் பாருங்களேன், நான் உங்களுக்கு பருப்பு துவரம் பருப்பு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? நான் வந்து ஒரு 100 கிராம் பருப்பு எடுத்து கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு சிலர் வந்து கொஞ்ச நேரம் ஊற வைப்பாங்க. நான் அப்படிலாம் ஊரெல்லாம் வைக்க மாட்டேன், எனக்கு ஊற வைக்கிறதுக்கு டைமும் இருக்காதுல்ல. ஸோ நம்ம ஊரெல்லாம் வைக்கிறது கிடையாது. நான் கழுவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பருப்பில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே நான் எப்போவுமே வந்து 2லேருந்து 3 பச்சை மிளகாய் இதில் போடுவேன். அதே மாதிரி ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, சரியா? ஒரு 3 இது ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன் பச்சை மிளகா. அதே மாதிரி பூண்டு கட்டாயமாக இதுலேயே சேர்த்துருவேன். பூண்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் இந்த சைடில் குக்கரை வச்சுக்கிறேன். அடுத்ததில் வந்து அடுத்த வேலை பார்க்கலாம். நம்ம வெண்டைக்காயெல்லாம் வதக்கணும் பார்த்தீங்களா, அது பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வந்து வெந்துடும். நாங்கள் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. குக்கரை மூடி விசில் போடலாம். விசில் வந்து நான் ஒரு விசில் வந்து 7 நிமிஷம் இப்போ கரெக்டாக, அது எனக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. 6 நிமிஷத்துலேருந்தே இறக்கலாம், ஏன்னா ரொம்ப வெந்துடும். 7 நிமிஷம்னா ஒரு 6 நிமிஷம் அந்த மாதிரி வச்சுக்குவேன் சிம்மில் பண்ணிவிட்டு. இப்போ அடுத்தது வந்து நான் எடுத்துருக்கிறது வெண்டைக்காய். இன்றைக்கி நான் வெண்டைக்காய் வச்சு தான் சாம்பார் பண்ண போகிறேன். ஸோ வெண்டைக்காய் முதலே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். முதலே பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், பூச்சி கீச்சி இல்லாமல் நீட்டாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெட்டினா கரெக்டாக இருக்கும். ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட கரெக்டாக இருக்கும். இதில் கூட லைட்டாக ஒரு பூச்சி ஏதோ இருந்த மாதிரி இருக்குது, வேண்டாம். இப்போது கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம அதை பருப்பு அவிய வச்சிடலாம். இந்த பக்கத்தில் கடாய் அடுப்பில் வச்சுட்டு இப்போ இது வதங்கட்டும். அதுக்கு முன்னால் நான் இன்னைக்கு கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து நமக்கு கிறிஸ்மஸ்க்கு நிறைய நம்ம வந்து புதுசு புதுசாக கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து சூப்பரான ஒரு சில்கி மெட்டீரியலாக ரொம்ப அட்டகாசமான சாரீ. சாரீ உங்களுக்கு இதில் வியூவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஜரி ஒர்க் வந்திருக்கு. அழகான நல்ல டபுள் சைட் பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்டிங்காக இருக்குது, வித் ப்ளவுஸோட இருக்குது. சாரியோட பல்லு மட்டும் இல்லை, அதோட டசல்ஸ்லாம் பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக உள்ளதுன்னு. சாரியோட ரேட்டு ஒன்லி 610, 610 ரூபாய் தான். இதில் வந்து மொத்தம் 7 கலர்ஸ், 7 கலர் தான். இதே டிசைன்ஸ் இதே இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் 7 கலர்ஸில் சாரீஸ் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். இல்லை ஃபுல் வியூ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் கிளாட் ஃபேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மார்னிங் 7-8 மணிக்கு 8 o'clock நம்ம கிளாட் ஃபேஷனில் வந்துடும் அந்த நம்ம ஃபுல் வீடியோ, நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்ச வீடியோலாம். வேணுங்கிறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை பார்த்துட்டு நம்ம வெப்சைட்லேயே நைட்டே நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணிடுறீங்க. ஸோ மார்னிங் மேக்ஸிமம் நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதையும் பார்த்துட்டு எங்ககிட்ட வெப்சைட்லேயோ இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? வெறும் 610 ரூபா தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட். இப்போ பாருங்களேன், வதக்கும் போதே அதில் இருக்க அந்த பிசு பிசு எப்படி வருது பார்த்தீங்களா? இது நல்லா போகட்டும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா வந்து பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கொதிலே வெந்துடும். இதே மேக்ஸிமம் வந்து வெண்டைக்காய் ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்துடுறது தான். லாஸ்ட்ல நம்ம போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வெண்டைக்காவை நம்ம வதக்கின வெண்டைக்காய், சாரி வதக்கின வெண்டைக்காவை நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ இதே பாத்திரத்தில் திரும்பவும் நம்ம வந்து தாளிச்சு விட்டுடலாம். எனக்கு விசில் வந்து இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே ஆயிட்டு இந்த கொஞ்ச நேரத்தில் நான் ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்துச்சு, ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் வந்து நீங்கள் எது வேணாலும் உங்களுக்கு தேவையான குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் அப்படிலாம் கிடையாது, எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சுட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம், வெந்தயம் நிறைய போடுறாங்க கசப்பு வந்துடும்னே, சும்மா வாசத்துக்கு இதை பாருங்க, ஒரு ரெண்டே ரெண்டு தான் வெந்தயம் போடுவேன் நான். அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் நான் வந்து சாம்பார் வெங்காயம் இதில் உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே இதில் வந்து நீங்கள் காயம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு கொஞ்சம் ஒரு தெரியும்ல உங்களுக்கு கண்ணு, அதாவது இதெல்லாம் வந்து நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடுறது தான். இவ்வளோ போடணும் ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன்லாம் போட்டுறக்கூடாது. காயம் கொஞ்சமாக போட்டு இதையும் சேர்த்து வதக்கி விடுங்க. எல்லாம் வதங்கும் போது பாருங்களேன், நான் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ குக்கர்லேயே நமக்கு வந்து விசில் வந்து 5 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிட்டு, ஸோ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. வெங்காயமும் தக்காளியும் நமக்கு வதங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நமக்கு வதங்கின உடனே தேவையான அளவுக்கு இப்போ வந்து இங்கே முதல்ல வந்து கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நான் வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது காணாது காரம். ஸோ காரத்துக்கு காரப்பொடி மேலேருந்து எடுக்கணும். காலி ஆயிடுச்சு. இதில் இருக்கு, இந்த இருக்கு.
தேவையானப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டுக்குவேன். புதுசு நம்ம அரைச்சி வச்சாச்சு. ஓகே, இன்றைக்கி இப்போ இதுலேருந்து போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. கொஞ்சமாக தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே கொஞ்சமாக புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து புளிப்பு எவ்வளோ வேணும், ஏன்னா இங்கே 2 தக்காளியும் வேறு போட்டிருக்கேன். நான் வந்து சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ வேணுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த புளியையும் நம்ம கரைச்சி உள்ளே ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம புளியை மீதியெல்லாம் கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் பாருங்களேன், தண்ணி இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியை வச்சுருக்கேன். ஏன்னா இதில் பருப்பு வேறு போட போகிறோம், கொஞ்சம் திக்காகும். இப்போ நல்லா கொதிக்கணும். கொதித்து கொஞ்சம் இந்த வெங்காயம்லாம் நல்லா வேகணும். தேவையான அளவுக்கு இப்போ நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னும் உப்பு போடவே இல்லை, சுத்தமாக உப்பு போடல. குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வெங்காயம் வந்து வேகட்டும். அதே மாதிரி புளி தண்ணி அந்த ஸ்மெல்லாம் நல்லா போகட்டும். நம்ம பருப்பு எடுத்து உள்ளே போட்டுற வேண்டியதான். பாருங்கள், நம்ம குழம்பு செம்மையாக கொதிச்சு எப்படி இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், வெண்டைக்காவை நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். போட்டு இது ரெண்டு எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிச்சு. நல்லா இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்துட்டு இப்போ நான் சிம் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா திரும்ப வந்து நம்ம இதை எடுத்து போட போகிறேன். பாருங்க, அவ்வளோதான், நல்லா வெந்துச்சு. தூக்கி ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை கழுவி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நம்மளுடைய சாம்பார் தலை தலைன்னு எப்படி ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? அதை பார்க்கும் போதே இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தோடு நீங்கள் போடும்போது அந்த சாம்பாரில் உள்ள டேஸ்ட் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். எப்போவுமே சின்ன வெங்காயம் நிறைய யூஸ் பண்ணுங்கள், அதான் நல்லது. நாங்கள் வந்து இங்கே சாம்பார் வெங்காயம் அப்படிலாம் சொல்ல மாட்டோம், சின்ன வெங்காயம் தான் எங்களுக்கு தெரியும். பாருங்க, கொத்தமல்லி எல்லாம் அதே மாதிரி சாம்பாருக்கு நிறைய போடணும். மணக்க மணக்க நம்ம வீட்டு வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம், ஏன்னா நம்ம பருப்பு போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி ஊற்றிருக்கோமா, ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ உப்பு புளியெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நாங்கள் ஒரு 2 நிமிஷம் விட்டாச்சு. நம்ம சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
குழம்ப பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடணும்னு பயங்கர ஒரு டெம்ப்ட் ஆகிட்டு அந்த அளவுக்கு செம சூப்பராக இருக்குது நம்மளுடைய குழம்பு. பாருங்க, இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து பிள்ளைங்களுக்காக ஃப்ரை பண்ணியிருக்கோம். சாப்பிட்லாம். செம சூப்பராக இருக்குது. இதை பாருங்களேன், இந்த பீஸ் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஆயில் எடுத்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ரொம்ப சூடாக இருக்குது. நான் சொல்லி கொடுத்த இதே மெத்தடில், அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறது வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்ச சாம்பார் பொடி. நான் வந்து இதுக்கு முந்தைய நீங்கள் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி ரெசிபியும் போட்டிருக்கேன். நம்ம வீட்டிலேயே சாம்பார் பொடி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அதே மாதிரியே ட்ரை பண்ணுங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் ஊற்றி எனக்கு வேறு எதுவுமே சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது இது சூடாக இருக்குது. அந்த சாம்பாரையும் வந்து சாப்பிடும்போது தேவாமிர்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இதுதான். அது நல்ல மழை பெய்தா நம்ம சென்னையிலலாம் அப்பப்போ மழை செம்மையாக இருக்குது. புயலுக்கும் மழைக்கும் இப்படி ஒரு சூடாக சரியான சூடாக இருக்குது. அப்படி ஊதி ஆவி பறக்க சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் வேற லெவலில் இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். எவ்வளோ வந்து உங்களுக்கு சமையலே பண்ண தெரியும்னா கூட இதே மெத்தடில் நான் சொல்லி கொடுத்த மாதிரியே பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். என்ன சூடு, ரொம்ப அருமையாக இருக்கு.